மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி நமது கன்னியாகுமரி மாவட்டம் சிறப்பாக செயல்படு செயல்படுத்தி கொண்டு செயல்பட்டு இருக்கோம். இந்த மாவட்டத்தில் வந்து இன்னைக்கு நமக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பாக பல்வேறு கட்டிட பணிகளை திறந்து வைத்து மக்கள் நல திட்டங்களை மக்களுக்கு பயனா பயன்களை வழங்க வந்திருக்கக்கூடிய நமது மரியாதைக்குரிய மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களை மாவட்ட ஆட்சியர் என்ற முறையாகவும் தனிப்பட்ட முறையில் நான் வந்து மாவட்டத்தில் collector ஆக வர்றதுக்கு முன்னாடி அதிக உங்க எல்லாருக்குமே தெரியும், நம்மளுடைய மெடிக்கல் ஃபீல்டில் இருக்க எல்லாருக்குமே தெரியும், நான் அதிக வருடம் ஒர்க் பண்ணினது வந்து நம்மளுடைய ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல தான். ஸோ அந்த அளவுக்கு நான் வந்து எப்போதுமே ஒரு ஆஃபீஸர்னாலும் நான் வந்து ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டோட ஆஃபீஸர்னு சொல்லிக்கிறதுல தான் என்னுடைய பெருமை இருக்கிறது. ஸோ அந்த அளவில் அடி அதில் வந்துட்டு இன்னைக்கு ஹானரபிள் மினிஸ்டர் சாருடைய இந்த ப்ரோக்ராமை வந்து நம்ம நடத்துறதுல நான் ரொம்ப தனிப்பட்ட முறையில் நான் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். Because sir கிட்ட தான் நம்ம வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். நான் பிஃபோர் என்னுடைய எலிவேஷன் இன்டு ஐஏஎஸ் முன்னாடி சார் கிட்ட தான் நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அந்த முறையில் என்னுடைய தனிப்பட்ட பணிவான வணக்கங்களையும் சாருக்கு வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன் வந்துட்டு. ஸோ அடுத்து வந்து இந்த விழாவிற்காக வருகை தந்துள்ள நமது மதிப்பிற்குரிய முன்னாள் அமைச்சர் நமது பத்மநாபபுரம் சட்டமன்ற உறுப்பினர் சார் அவர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது மதிப்பிற்குரிய மாநகராட்சியின் மேயர் சார் அவர்களுக்கும் துணை மேயர் மேடம் உள்ள உள்ளிட்டவர்களுக்கும் மற்ற எல்லா உள் பிரதிநிதிகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு ரொம்ப முக்கியமானவங்க இந்த ப்ரோக்ராமை இன்னைக்கு இவ்வளோ அழகா நடத்துறது மட்டும் இல்லாம என் கூடவே நம்மளுடைய ஹெல்த் ரிலேட்டட் எல்லா ஒர்க்ஸ்லையும் பயணிச்சுட்டு இருக்கக்கூடிய டீன் மேடம் அவங்களும் அவங்களுடைய என்டையர் டீம் ரைட் ஃப்ரம் மேடம்ல இருந்து கீழே இருக்கக்கூடிய நம்மளுடைய எல்லா டாக்டர்ஸ் எல்லாருமே நமக்கு ரொம்ப உறுதுணையா இருக்காங்க. ஸோ மேடம் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து வந்து ஜேடிஹெச்எஸ் ஜேடிஹெச்எஸ் அண்ட் நம்மளுடைய சுற்றுச்சூழல் அமைச்சர் அவர்களின் என்ன சொல்றது கைடன்ஸ்லையும் நம்ம போயிட்டு இருக்க இந்த நிலைமையில எல்லா திட்டங்களையும் நம்ம வந்து செயல்படுத்திட்டு இருக்கோம் சார். அதுல முக்கியமா சாருக்கு ஒரு மூணு பாயிண்ட் மட்டும் நான் சொல்றேன். மருத்துவம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. அந்த எம்எம்ஆர் வந்து ரேஷியோ ரொம்ப கண்ட்ரோலா வச்சுக்கிறதுக்கு பல வருடங்களாக இங்க வந்து நல்லா பணி பண்ணிட்டு இருக்காங்க சார். அதையும் நம்ம வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். எங்களுடைய ஒரே ஒரு ரிக்வஸ்ட் வந்து எப்போதுமே நாங்கள் எல்லா இதுலேயும் பண்ணும்போது நம்மளுடைய அரசு மருத்துவமனைகளில் நடக்கின்ற மகப்பேறுகளை, அதாவது டெலிவரி வந்து நம்ம அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு மிஷனோட நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் சார். அதுல வந்து நம்மளுடைய நாலு சீமாங் சென்டர்ஸ் இருக்கு. அதுல இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் அந்த டீம் எல்லாமே twenty four into seven work பண்ணிட்டு இருக்காங்க. பிளஸ் அடிஷ்னலி நம்மளுடைய மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலுங்க சார். ஸோ நம்மளுடைய இந்த ஒத்துழைப்புக்கு வந்து ரொம்ப முக்கியமா இருக்கிறது நம்மளுடைய V H Ns, U H Ns, S H Ns and C H N sir. So இவங்க இப்போ எப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னாங்க சார், நம்மளுடைய மதர்ஸை வந்து ரொம்ப அழகா பிளாக் மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ் வந்து பிளஸ் அடிஷ்னல் பிஹெச்சி டாக்டர்ஸும் கோஆர்டினேட் பண்ணிட்டு நம்மளுடைய ஒன் not eight ஆம்புலன்ஸ்ல அந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ் அரேஞ்ச் பண்ணி பிளஸ் ஒன் not four வெஹிக்கிள்லையும் கூட்டிட்டு வந்து நம்மளுடைய எல்லா ஸ்கேனுக்கும் பிளஸ் எல்லாம் வந்து என்ன சொல்றதுங்க சார், பிளட் டெஸ்ட்ல இருந்து அந்த அஹ், அந்த test which are to be suppose to be done beyond block medical ஆஃபீஸ்ல மேல பண்ண வேண்டியது எல்லாமே அழைச்சிட்டு வந்து இங்க ஸ்பெஷலா வந்து இவங்க டீன் மேடமும் சரி ஓஜி சீஃப்ஸும் சரி அதை தனியா அவங்கள ட்ரீட் பண்ணி சார் அவங்கள திருப்பி அழைச்சிட்டு போய் விட்டு ஸோ அந்த வந்து வந்து ஒரு மதர் கேரை வந்து ஒரு பர்சனலா நம்ம எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறதுனால சாருக்கு ஒரு ஸ்மால் சப்மிஷன். நம்ம இந்த ஃபியூ மந்த்ஸ்ல வந்து கொஞ்சம் டெலிவரிஸை நம்ம வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்ல அதிகப்படுத்தி இருக்கோம் சார். இதனுடைய முக்கிய காரணம் வந்து நம்மளுக்கு பெண்களுக்கு இந்த அஹ், மகப்பேறு வந்து ஒரு மிகப்பெரிய பேர்டனா இருக்கக்கூடாது, ஒரு மிகப்பெரிய செலவை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கக்கூடாது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஆ- அவர்களுடைய ஆட்சியில எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கும் போது நம்மளுடைய பெண்களும் வந்து ஒரு பெரிய அளவு அவுட் ஆஃப் பாக்கெட் எக்ஸ்பெண்டிச்சரை குறைக்கணும் அப்படிங்கிற ஒரு முனைப்போடு நம்ம செஞ்சுட்டு இருக்கோங்க சார். அடுத்து வந்து நம்மளுடைய எம்டிஎம், அடுத்து நம்மளுக்கு முக்கியமான சப்ஜெக்ட், அதையும் வந்து எம்டிஎம் உமன் ஹெல்த் வாலண்டியர்ஸ்.